தமிழக அரசு சில நாட்களுக்கு முன்பாக ஒருங்கிணைந்த நலன் one health mission என்கிற விஷயத்தில் ஒரு ஜிஓவை வந்து வெளியிட்டுள்ளது. அந்த ஒன் ஹெல்த்னா என்ன, ஏன் one health இந்த காலகட்டத்தில் முக்கியம் என்பதை பற்றி சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். முதல்ல ஒன் ஹெல்த்னா என்ன? கோவிடுக்கு அப்புறம் இனிமேல் மனித நலன் என்பது வெறும் மனிதர்கள் நலன் மட்டும் சார்ந்தது மட்டுமல்ல. மனித நலன் என்பது சூழலியல் நலன், தாவர நலன், விலங்குகள் நலன், சுற்றுச்சூழல் நலன் என எல்லாவற்றையும் சேர்த்தது தான் மனிதரோட நலன் என்பதை உருவகப்படுத்தும் வகையில் ஒரு முடிவாக எடுத்து உலக நாடுகளெல்லாம் one health mission என்கிற ஒருங்கிணைந்த நலன் குறித்த ஒரு முன்னெடுப்புகளை எடுத்து வருகின்றன. அந்த வகையில் தமிழக அரசு க இந்த இந்த குழு அமைத்துள்ளது. அதில் Poovulagin nanbargalum பங்கு கொள்கிறோம்.
ஒருங்கிணைந்த நலன் மற்றும் காலநிலை மாற்றத்திற்கான செயல் திட்டங்களை வகுக்கும் இருபத்து மூன்று பேர் கொண்ட குழுவை அமைத்து தமிழ்நாடு அரசு ஆணை வெளியிட்டுள்ளது.
இந்த one health மிஷனோட நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும் என்றால், காலநிலை மாற்றத்தால் ஏற்பட்டு வரக்கூடிய அதிதீவிர வெப்ப அலைகள் உடல்நலத்தை கெடுத்து உயிரிழப்புகளை பெரிய அளவில் ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றன. கடந்த சில ஆண்டுகளில் மட்டும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இந்தியாவில் வெப்ப அலைகளால் தாக்குண்டு உயிரிழந்துள்ளதாக ஒன்றிய அமைச்சர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்கள். அப்போ ஹீட் வந்து அல்லது தெர்மல் டிஸ்கம்ஃபர்ட், அதாவது வெப்பத்தால் ஏற்படக்கூடிய உடல் உபாதைகளால் உயிரிழப்புகள் அதிகமாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதியாக சொல்ல முடியும். அப்போ இந்த one health மிஷனோட நோக்கம் என்பது காலநிலை மாற்றத்தால் வரக்கூடிய பல்வேறு உடல் உபாதைகள், மரணங்களை தடுப்பதற்காக ஒரு முக்கியமான செயல் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்கிற ஒரு நோக்கமும் இந்த குழுவுக்கு வந்து உள்ளது. அப்போ ஹீட்டை வந்து தெர்மல் டிஸ்கம்ஃபர்ட்டை ஒரு நோயாக அறிவித்தால்தான் முதல் படியாக மருத்துவமனைக்கு செல்பவர்கள், இப்போ வந்து ஒரு ஒரு மருத்துவமனைக்கு போகிறவங்க வந்து இறந்துட்டாங்கன்னா கார்டியாக் டிசீஸு இல்லை கிட்னி ப்ராப்ளம்னு சொல்லி நோட் பண்ணுற மாதிரி தெர்மல் டிஸ்கம்ஃபர்ட் அல்லது ஹீட் டிஸ்கம்ஃபர்ட்டால் இறந்தார்கள் என்பதையும் பதிவு செய்யக்கூடிய ஒரு வழிமுறை வழிமுறை நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ தான் உண்மையிலே எவ்வளோ பேர் இந்த ஹீட் வேவ்ஸால் தாக்குண்டு மரணத்தை மரணம் ஏற்படுகிறது என்பதை நம்மால் கணக்கிட முடியும். ரெண்டாவதாக ஹீட் ஸ்ட்ரெஸ்ட் அல்லது ஹீட் இன்டியூஸ்டு பல விஷயங்கள் நடக்குது. கார்டியாக் அரெஸ்ட் வருது, இன்னும் பல்வேறு விஷயங்கள் வருது. இவற்றையும் முறையாக பதிவு செய்தால் நமக்கு இந்த வெப்ப அலைகள் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நம்மால் புரிந்து கொண்டு அதற்கேற்ப நடவடிக்கைகளை வந்து நாம் வந்து மேற்கொள்ள முடியும். ஆன்டிபயோட்டிக்ஸ் இன்னைக்கு வந்து அமெரிக்காவில் வந்து டெர்ஷரி கேர், அதாவது மருத்துவமனைக்கு சென்று அட்மிட் ஆன பிறகு கொடுக்கக்கூடிய ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து நாம் வந்து ஓவர் the கவுண்டரில் இங்கே வந்து விற்கிறோம். அப்போ நம்மளோட உடம்பு சில ஆன்டிபயோட்டிக்ஸ் பழகிடுச்சுன்னா இந்த drug resistant T B, drug resistant மலேரியாலாம் அதிகமாக வரும். அப்போ அதை தடுப்பதற்கான முயற்சிகளையும் இந்த ஒருங்கிணைந்த குழு வந்து ஒருங்கிணைந்த நலன் சார்ந்த குழு வந்து முன்னெடுக்கும் என்று நிச்சயமாக நம்மால் சொல்ல முடியும். அடுத்ததாக கோவிட் போன்ற தொற்று நோய்கள், இவை இந்த தொற்று நோய்கள் வந்து விலங்குகளிடமிருந்து தொற்றுபவை என்பதை நாம் பல்வேறு ஆய்வுகள் மூலமாக தரவு மூலமாக தெரிந்து கொள்கிறோம். இதை போன்ற தொற்று நோய்கள் தொற்றும் பொழுது அதற்காக அந்த அது குறித்த ஆய்வுகளை மேற்கொண்டு லேபரேட்டரிஸ் வந்து உண்டாக்குறது, அந்த நோய் தொற்றும் பொழுது எந்த மாதிரி நடவடிக்கைகளை மேற்கொள்வது என்ற பல்வேறு விஷயங்களை எல்லாவற்றையும் குறித்து உணவு உற்பத்தி முறையில் நாம் தேவையற்ற ரசாயனங்களை பயன்படுத்துவது, தேவையற்ற முறையில் பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துவது, இதையும் ஒழுங்குபடுத்தி ஒட்டுமொத்தமாக வெறும் மனித நலன் என்பது வெறும் மனித நலன் சார்ந்து மட்டுமல்ல, சூழலியல் நலன், தாவர நலன், விலங்குகள் நலன் என எல்லாவற்றையும் சேர்த்தது என்பதை வலியுறுத்தி கடைபிடிக்கும் வகையில் பல்வேறு திட்டங்கள் தீட்டப்பட வேண்டும் என்பதுதான் Poovulagin nanbargalின் கோரிக்கை. நிச்சயமாக தமிழக அரசு அதை செய்யும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.